நான் இந்த வீடியோ கொஞ்சம் பெருசாக இருக்குங்க, பொறுமையாக கேளுங்கங்க. தொழில் செய்ய விரும்பு, அதாவது எல்லோருக்கும் தொழில் செய்யணும்னு ஆசை இருக்கும், தொழில் செய்ய ஆரம்பிச்சிருப்பீங்க, அது சம்மந்தமான ஒரு வீடியோ தாங்க இது. வாடிக்கையாளர்களை நம்ம நம்பி கிடையாதுங்க, நம்மளை நம்பி வாடிக்கையாளர்கள் கிடையாது, அவங்கள நம்பி தான் நம்ம தொழிலும் இருக்கும், நாமும் இருக்கும் அப்படிங்கிற இந்த வாசகத்தை நீங்கள் எல்லாருமே கேட்டிருப்பீங்க. ஒரு கடை, ஒரு ஊரில் ஒரு டிபார்ட்மெண்டல் ஸ்டோர் இருக்குது. அந்த ஸ்டோர் பார்த்திங்கன்னா அங்கே அந்த கல்லாப்பெட்டிக்கு எதிர்க்க ஒருத்தர் வந்து சேர் போட்டு உட்காந்துருப்பார். கடைக்கு வர கஸ்டமர்ஸோட குழந்தைங்கிட்டலாம் பேசுவார், என்ன படிக்கிறீங்க, எது பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. ஆனால் இது இவருடைய வழக்கம் கிடையாதுங்க. 10 வருஷத்துக்கு முன்னாடி இந்த டிபார்ட்மெண்டல் ஸ்டோர் பலசரக்கு கடையாக இருந்தது. நான் படித்ததை உங்கள் கூட அப்படியே பகிர்ந்துக்கிறேன். முக்கியமாக தயவுசெய்து பொறுமையாக கேளுங்கங்க. அப்போது அந்த டிபார்ட்மெண்டல் ஸ்டோர் ஒரு பலசரக்கு கடை போல் இருந்தது. பலசரக்கு கடையில் நாம் சொல்ல சொல்ல ஒருவர் பொருள் எடுத்து வந்து தருவாங்க, பில் போடுவாங்க. நம்ம போய் சொல்லுவோம், பில் போடுவாங்க. பில் வந்து பேமெண்ட் பண்ணுவோம், சீல் வைப்பாங்க, அதை வந்து கடையில் இருக்கிறவங்க கிட்ட கொடுப்பாங்க. உடனே நமக்கு பொருள் வரும் இல்லைங்களா? இதுதான் பலசரக்கு கடையில் நடக்கிற விஷயம். அந்த முதலாளி பலசரக்கு கடை உருவத்தில் கடை வைத்திருந்த போது கல்லாவிற்கு முன் கூட்டம் அலை மோதும். இவரோ இவர் மகளோ வாடிக்கையாளர்கள் சொல்ல சொல்ல எழுதுவாங்க, அதெல்லாம் உங்களுக்கு தெரியும். அப்போ ஒரு சம்பவம் நடந்ததாமாங்க. ஒரு கஸ்டமருக்கு முன்னாடி ஒரு கஸ்டமர் நிற்கிறாரு, இன்னொருத்தர் பின்னாடி நிற்கிறாரு, ஒரு மாணவனும் நின்றுருந்தாங்களாமா. ஒருத்தர் முன்னாடி நிற்கிறவர் வந்து ஒரு ஒரு மளிகையை சொல்ல சொல்ல அவர் பில் போட்டு கொண்டிருந்தார். பொன்னி அரிசி 5 கிலோ நாராமா வாடிக்கையாளர், வேற நாராமா பெரியவர், கடுகு 100 கிராம் நாராமா, வேற அப்படின்னாராமா. முந்திரி பருப்பு இருக்கா அப்படின்னு கேட்டாங்க. 50 ரூபாவில் இருக்குது, 80 ரூபாவிலையும் இருக்குது, எது வேணும் அப்படின்னு கேட்குறாரு. வாடிக்கையாளர் யோசிச்சு எதை சொல்லலாம் என்று யோசிக்கிறாரு. சீக்கிரம் சொல்லுங்கள், இல்லைன்னா வழியை விடுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு அந்த பெரியவர். இப்படி சொன்னோடனே அந்த நபர் வந்து வியாபாரத்தை முடிச்சுட்டு நகர்ந்துடுறாருங்க. அந்த வாடிக்கையாளர் பணத்தை வாங்கி சீட்டையில் போட்டு சீல் போட்டு வேலையாளிடம் கொடுத்துட்டு அடுத்து இன்னொரு கஸ்டமரை பார்த்து கேட்குறாரு, என்ன வேணும் அப்படின்னு கேட்குறாரு. கிஸ்மிஸ் பழம் இருக்கான்னு கேட்குறாரு. ஆ இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. 1/4 கிலோவில் இருக்குது, அரை கிலோவில் இருக்குது, எந்த பேக்கெட் வேண்டும்னு கேட்குறாங்க. 1/4 கிலோன்னு அவர் சொல்கிறாரு. வேறு அந்த கஸ்டமர் முடிச்சிட்டாரு. அப்புறம் அடுத்தது ஒரு பையன் நிற்கிறாரு. கல்லா முன்னாடி வராரு. நான் வேலையாளை நோக்கி நகர்ந்தாலும் அந்த பையன் என்ன வாங்க போகிறான்னு அந்த கஸ்டமர் பார்க்குறாரு. அன்றுள் ஒரு கொயர் நோட் வேணும் அப்படின்னு கேட்குறாரு. வேறு அப்படின்னு கேட்குறாரு. நோட்டு எவ்வளோன்றாரு. 20 ரூபா அப்படின்னு இருக்குது, 30 ரூபாயிலே இருக்குது அப்படின்னு சொல்லி இந்த பெரியவர் சொல்கிறாரு. பார்க்கலாமான்னு இந்த பையன் கேட்குறான். தள்ளி நில்லு அப்படின்னு அந்த பெரியவர் சொல்கிறாரு. அடுத்த ஆள் என்ன வேணும் சொல்லுங்கள் என்றார். வேலையாளை அழைத்து ஒரு நோட்டை வந்து காமிக்க சொல்கிறாரு பெரியவர். எல்லாமே நோட்டு தானேப்பா, எது வேணும் சொல்லு, படிக்கிறதுல தான் இருக்குது வித்தியாசம் அப்படின்னு சொல்லி ஒரு கமெண்ட்டை சொல்கிறார் அந்த பெரியவர். பையன் எதுவும் வாங்காமல் நகர்ந்துட்டான். இதில் நம்ம என்ன கவனிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த கஸ்டமருக்கு முன்னாடி நின்றிருந்தவர் முந்திரி வாங்கவில்லை. இவருக்கு 1 கிலோ கிஸ்மிஸ் வேண்டும். ஆனால் விலை கேட்டால் வேறு என்னென்னு அழுத்தம் தருவார். அதனால் எனக்கு வேறு ஒரு பின்னாடி ஒரு பையன் நிற்கிறான், அவனுக்கு வந்து நோட்டு வாங்கணும்னு எண்ணம். ஆனால் அவர் சொன்ன கமெண்ட்டுக்காக நோட்டு வாங்காமல் போயிட்டார். இத்தனை வியாபாரம் கை நழுவி போயிருக்கிறது என்பது பற்றி அப்போது அக்கறை இல்லை. ஏனென்றால் அவருக்கு தொடர்ந்து வாடிக்கையாளர்கள் வந்துக்கிட்டே இருக்காங்க என்பது அவருக்கு தவறான கெத்து உணர்வை தந்திருக்குங்க. அதாவது என்னப்பா வேணும் உனக்கு, வேணுமா வாங்க, இல்லைன்னா வழியை விடு, அடுத்த கஸ்டமர் வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி நிறைய இதை வந்து அவர் கஸ்டமர்ஸை மிஸ் பண்ணிட்டார். இந்த சம்பவம் நடந்த 5 வருஷத்துக்குள்ளே அங்கே நிறைய டிபார்ட்மெண்டல் ஸ்டோர் வருது. டிபார்ட்மெண்டல் ஸ்டோரில் பார்த்தீங்கன்னா ஒரு சில டிபார்ட்மெண்டல் ஸ்டோரில் விலை அதிகமாக இருந்தாலும் மக்கள் அங்கே தான் போகிறாங்க. ஏன்னா மக்களுக்கு என்ன வேணுமோ, வாடிக்கையாளருக்கு என்ன வேணுமோ வசதியாக இருக்கோ அங்கே போய் எடுப்பாங்க. ஒரு ரொம்ப நாள் கழித்து இந்த கட்டுரை எழுதினவர் அந்த டீ கடையில் அவரை பார்க்குறாரு, பெரியவரை. அவர் வந்து பேசிக்கிட்டாராமா, முதல்ல மாதிரி இப்போ இல்லை, யார் கண்ணு பட்டுச்சோ தெரியலை அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் இந்த கட்டுரை எழுதினவர் அந்த வாடிக்கையாளரை முன்னாடி கிஸ்மிஸ் பண்ண கேட்டார் இல்லையா, அவர் நிற்கிறாரு. ஆனால் அந்த பெரியவர் இவரை பார்த்துட்டு கண்ணில் பார்க்குறாரு, அவ்வளோதான். ஆனால் இவர் ஒரு வாடிக்கையாளர்னு அவருக்கு ஞாபகம் இல்லை. இந்த இடத்துல நம்ம என்ன நோட் பண்ணணும்னா, நம்ம கடைக்கு யார் யார் வருவாங்க, யார் யார் வாடிக்கையாளர்கள்னு தெரிஞ்சு வச்சுருக்கணுங்க. அதுதான் முக்கியம். ஒரு நிறுவனத்திற்கு தன் வாடிக்கையாளர் யார் என்ற அடையாளம் மிகவும் தேவை. அவர்களை தெரிந்தால்தானே அவர்களை தக்க வைக்க முடியும். அந்த பெரியவர் காலதாமதமானாலும் தன் கடைக்கு வாடிக்கையாளர் வர்றதில்லைங்கிறத புரிஞ்சுக்கிட்டு இப்படியே போனால் காற்று நம்ம கடை ஒன்றுமே இருக்காதுன்னு சொல்லிட்டு டிபார்ட்மெண்டல் ஸ்டோர் மாற்றுறாரு, டிபார்ட்மெண்டல் ஸ்டோராக மாற்றுறாரு. தன்னோட கடையை விட்டால் வேறு கடை இல்லை, முடிஞ்சால் வாங்கு, இல்லாட்டி வேறு கடைக்கு போ, முடிஞ்சால் போ அப்படின்னு சொல்கிற அந்த துணியில் பேசியிருக்கிறதுனால அவருக்கு விற்பனை சரிய தொடங்கியிருக்குங்க. இதை புரிஞ்சுக்கிட்டு டிபார்ட்மெண்டல் ஸ்டோராக மாற்றிக்கிட்டு வரும் வாடிக்கையாளர்கள்கிட்ட இன்முகம் காட்ட தொடங்கினாருங்க. இப்போ படிக்க போகிறத ரொம்ப கவனமாக கேளுங்க தொழில் செய்பவர்கள். இது மாதிரி நிறைய துறைகளில் நிறைய முதலாளிகள் ஏகாதிபத்திய அல்லது நாம் தான் ராஜா என்ற மனநிலையில் இருந்திருக்கிறார்கள். உலகமயமாக்கலுக்கு பின் சந்தை விற்பவர்களின் கையிலிருந்து நுகர்வோரின் கைகளுக்கு மாறிவிட்டது. ஸ்வாட், அதாவது செல் what available today என்பார்கள். இன்று என்ன இருக்கிறதோ அதை விற்கலாம் என்றோ, நான் விற்பதை நீ வாங்கிக்கொள் என்றோ ஏதேச்ச அதிகார மனநிலை வைத்திருப்பவர்களை சந்தை காவு வாங்க தொடங்கியிருக்குங்க. அதை எப்போதும் நான் மாற்றி சொல்வதுண்டு, அதாவது இந்த எழுத்தாளர் மாற்றி சொல்வதுண்டு. STN and STC, அதாவது search the need and sell to the customer. என்ன தேவையோ கஸ்டமருக்கு அதை நீங்கள் வந்து கொடுக்கணும். ஒரு வாடிக்கையாளருக்கு என்ன தேவையோ அதை தேட வேண்டும், அதையே அவருக்கு விற்க வேண்டும். நல்லா தெரிஞ்சுக்கோங்க. நம்ம வந்து ஒரு ஏரியாவில் வந்து ஜுவல்லரி கடை வச்சா நல்லா ஓடும்னு தெரிஞ்சுட்டு அந்த இடத்துல போய் நீங்கள் பாத்திர கடை வைக்கக்கூடாது. அந்த ஏரியா மக்களுக்கு என்ன தேவை அப்படின்னு யோசிக்கணும். அந்த ரீஜியனில் என்ன வேணும் அப்படின்னு யோசித்து அங்கே நீங்கள் வந்து என்ன பொருள் வாடிக்கையாளர்களுக்கு தேவையோ அதை விற்க வேண்டும்.
அதை தேட வேண்டும், அதையே அந்த கஸ்டமருக்கு விற்க வேண்டும். நுகர்வோருக்கு ஏற்றபடி யார் தன் பொருள்களையும் கட்டுப்பாடுகளையும் எந்த நேரத்திலும் வளைத்து நெளித்து சந்தையில் இறங்குகிறார்களோ அவர்களே ஜெயிக்கிறார்கள். தன் தொழிலையும் அடுத்த கட்டத்திற்கு கொண்டு போகிறார்கள். அதனால் இந்த வீடியோவில் நம்ம என்ன சொல்ல வரோன்னா, உங்கள் தொழிலை வந்து அடுத்த கட்டத்திற்கு கொண்டு போங்க. கிட்டத்தட்ட என்னுடைய கடை வந்து ஆரம்பித்து 20 வருஷம் ஆயிடுச்சு. நான் ஒரு எக்ஸாம்பிளுக்கு மளிகை கடை சொல்கிறேங்க. 20 வருஷம் ஆயிடுச்சு, இன்னும் நான் அதே இதில் தான் இருக்கேன். எனக்கென வாடிக்கையாளர்கள் இருக்கிறாங்க. நல்லா யோசிச்சு பாருங்கள், உங்கள் இடத்துல எத்தனையோ கடைகள் வந்திருக்கலாம், அந்த இதில் கஸ்டமர்ஸ் பிரிஞ்சு போயிருக்கலாம். எப்படி உங்கள் தொழிலை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகிறது, இன்னும் மேன்மேலே உங்கள் தொழிலை கொண்டு போகிறது? ஒரே விஷயம், தரத்துக்கும் வாடிக்கையாளருக்கும் நம்ம முக்கியம் கொடுத்தோன்னா நம்ம தொழில் காலம் காலமாக சிறந்து விளங்குங்க. ஒரே ஒரு விஷயம் சொல்கிறேன் இந்த இடத்துல. முதல்ல சூப்பர் ஸ்டார் ரஜினி அவர்கள் 1979 அந்த வாக்கில் இதை தூக்கி போட்டு ஸ்டைலாக பிடிப்பார், சரிங்களா? கிட்டத்தட்ட 40 நடுவில் வந்து அதை குடிக்காதீங்க அப்படின்னு சொல்லி அவரே விளம்பரங்களை சொல்லியிருப்பார். நடுவில் சூயிங்கம் அதெல்லாம் போட்டு ஸ்டைலாக பிடிச்சிட்டு இருந்தார். இப்போ வந்து லேட்டஸ்ட் ஒரு படம் வந்தது இல்லைங்க, அது என்ன படம் பேர் மறந்துட்டேன். இப்போது சமீபத்தில் அவருடைய படம் வந்ததுங்க, குறி வச்சா இறை விழணும்னு சொல்லிட்டு கண்ணாடி தூக்கி போட்டு பண்ணுவார் இல்லைங்களா? அவரே அந்த ஸ்டைல்லேருந்து இந்த ஸ்டைலுக்கு வரத்துக்கு ஸ்டைல் ஜாம்பவானுக்கே கிட்டத்தட்ட 49 வருடங்கள் தேவைப்பட்டதுங்க. அதுபோல் உங்கள் தொழிலை என்னென்ன மாற்றங்களை கொண்டு வந்து அடுத்த கட்டத்துக்கு நீங்கள் போகணும் அப்படிங்கிறத யோசிங்க. தொழில் செய்ய விரும்புவோம். ஆல் the best எல்லாருக்கும். நன்றி. வேற ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன்.